இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாத்து குஞ்சுகளுக்கு வந்து ஒரு தொட்டி மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சாக்கிலே, நம்ம அரிசி சாக்கிலே வந்து தொட்டி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளுடைய வாத்துகள் வந்து ஏழு வாத்துகள் வந்து பொரிச்சிருக்கு. கருப்பு வாத்துகள் வந்து அஞ்சும், மஞ்சள் கலர் வாத்து ரெண்டு வாத்து இருக்குது. நம்மளுடைய இன்னொரு வாத்து வந்து அங்கே உட்காந்துட்ருக்கு. பார்த்தீங்களா, இங்கே உட்காந்துட்ருக்கு. அது என்னன்னு தெரியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி அந்த வாத்து இருக்குது. அது பிறக்கும் போதே அப்படி தான் இருக்குது. மற்ற வாத்துக்கள்லாம் சுறுசுறுப்பாக இருக்குது. ஒரு வாத்துக்கு மட்டும் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது. அதுக்கு முடியலையா என்னன்றது ஒன்றும் தெரியலை. நம்ம கோழியில் தான் வந்து ஆட வச்சுருந்தோம். மற்ற வாத்துகள்லாம் நல்லா ஜாலியாக திரியிறாங்க. ஒரு மொதல் விடும்போது பார்த்திங்க அப்படின்னா பயந்துகிட்டே இருந்தாங்க. அடுத்தடுத்து ஜாலியாக வந்து விளையாட கிளம்பிட்டாங்க. கீழே வந்து அரிசி போட்டு விட்ருக்கேன். உள்ளே பார்த்திங்கன்னா அரிசி போட்டு விட்ருக்கேன். அதையும் வந்து கிளறி அப்படியே அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. அந்த பார்த்திங்களா, முங்கி முங்கி அந்த அரிசியெல்லாம் வெளியில் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு வாத்துகளுமே நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்குது. அந்த மஞ்சள் கலர் ஒரு ரெண்டு வாத்து மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவ் வந்து கம்மியாக தான் இருக்குது. என்னன்னு தெரியல, அது எப்படி வளருமா என்னன்றது தெரியல. மொதல் ரெண்டு வாத்து வந்து சூப்பராக வந்து வளர்ந்துருச்சு. நம்மளுடைய சேனல் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த வாத்துகள்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து வளருது, நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் எப்படி வந்து இதில் தப்பிச்சு வருது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட தாய் வந்து இந்த கோழி தான். இது எப்படி வளருது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு அரிசி சாக்கு தான். அரிசி சாக்குலேயே பார்த்திங்கன்னா நாலு பக்கம் வந்து வெட்டி விட்டுட்டு அதை வந்து பை மாதிரி வந்து தைக்கணும். உங்களுக்கு எப்படி தைக்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தனியாக ஒரு வீடியோ கூட எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம செலவே இல்லாமல் தொட்டி வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கொஞ்ச நேரம் தான் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தாங்க, அப்புறம் வந்து ஜாலி ஆகிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.